நந்தவனத்தில் ஓராண்டி அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. தோண்டி யாரு? நம்ம தான். கொண்டு வந்தான் ஒரு தோண்டி. சும்மா வச்சிருக்கிறோமா அதை? அது என்ன பண்றோம்? கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இதை சொல்றதுக்காக தான் செத்து போன பணத்துக்கு முன்னாடி பானையை தண்ணியை வச்சு 3 தடவை சுத்தி வர்றோம். அதுல 3 ஓட்டை போடுவாங்க. நீ வாழ்க்கையில பணம் கொண்டு வந்தியே, அந்த பணம் தண்ணியா போச்சு. நீ பதவி அந்தஸ்து புகழ்னு சொன்னியே, அது போச்சு. உன்னுடைய சொந்தக்காரங்க அத்தனை பேரும் இப்படி கடைசியில என்ன அந்த பானையை கொண்டு போய் இதான் அவன் வாழ்க்கைன்னு சொல்றதுக்காக அந்த பானையை உடைக்கிறது.